அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரில் 200 பழமரங்கள் நட்டு உணவுக்காடு ஆக்கிறதுக்கு எல்லாம் குழி எடுத்து தயார் பண்ணி வச்சுருக்குதுங்க. நம்ம வந்து நல்லா ஆழமாக குழி எடுத்து கீழே வந்து இந்த உரிமட்டை போட்டு மேலே மண் போட்டு வச்சா நல்லா செடி வரும் அப்படின்னு பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது இதில் நேராக பார்த்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்குமுங்க. இப்போ 2 லோடு மட்டை கொண்டு வந்து கொட்டியிருக்குது. இந்த மண்ணை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது பூரா ஒன்றும் மேல் மண் மேலே வந்து ஒரு 3/4 அடிக்கு தான் மண் இருக்குது. அப்புறம் பூரா குழியில் பாருங்க, கீழே வந்து இந்த சுக்காம்பாறை, கீழே வந்து அந்த மசனை, மதுரு அந்த மாதிரி இதுதான் வந்துட்டு இருக்குதுங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம பாட்டு கடப்பாறையில் நோண்டி மேலால் செடியை வச்சுட்டு போனால் வராது. ஏன் அப்படின்னா மேல் மண்ணனுடைய பிஹெச் வேறையாக இருக்குது, கீழ் மண்ணனுடைய பிஹெச் வேறையாக இருக்குமுங்க. அந்த கீழ் மண்ணில் போய் வேர் ஏறும்போது மரம் வந்து போயிரு, இல்லைன்னா நல்லா வளராது. இதுதான் நடக்குதுங்க. நிறைய பேர் அப்படியே கடப்பாறையில் தோண்டி குழி தோண்டி தோண்டி செடி வச்சுட்டு செடி வரல வரல அப்படின்னா வராது. நம்ம செடி அப்படி கடப்பாறையில் தோண்டி வைக்கிறதுக்கெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையடி வாரத்தில் கொண்டு போய் வச்சா வருமுங்க. ஏன்னா அங்கே 100 அடி மண்கண்டு இருக்கிறதுனால சும்மா கடப்பாறையில் தோண்டி வச்சுட்டு போனாவே வந்துடும். மற்றபடிக்கு இருக்கிற இடமெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. கீழ்மண்ணனுடைய பிஹெச்சே அதிகமாக இருக்குது. எப்பவுமே மரம் வைக்கிறோம்னா அந்த 3 அடிக்கு கீழே இருக்கிற மண்ணு தான் கணக்குங்க. 3 அடிக்கு மேலே இருக்கிற மண் கணக்கு இல்லை. ஏன்னா ஒரே வருஷத்தில் வேறு அந்த 3 அடி கீழே போகு. கீழே சுக்கான இந்த மாதிரி சுண்ணாம்பு கல், இந்த மதுரு இதுக்கெல்லாம் இருந்ததுன்னா செடி வளராமல் நின்று போகு. இல்லைன்னா ஒரு சில வெரைட்டி மாமரம் பலாமரமெல்லாம் பட்டே போகுமுங்க. அதனால் இவர் வந்து இப்போ 200 குழி எடுத்துருக்குதுங்க. 200 குழினால சும்மா சாதாரண ஆழம் இல்லை, 6 அடிக்கு 7 அடிக்கெல்லாம் எடுத்துருக்குது. இந்த குழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் உள்ளே இறங்கி நின்னேன்னா மூடிடு, அப்புறம் ஏறுறது சிரமமாகி போகு. இந்த அளவுக்கே குழி எடுத்துருக்குதுங்க. 200 குழியுமே மட்டை 2 லோடு கொண்டு வந்து கொட்டியிருக்குது. இந்த மட்டையை வந்து அரை குழிக்கு போட்டு மேல் மண்ணையுமே எருவையும் கலக்கி போட்டு நப்பி விட சொல்லியிருக்கிறேன். அப்புறம் செடி வச்சா 2 வருஷத்தில் அது காடாக மாறிடுமுங்க. இல்லை இப்படி வைக்க முடியல அப்படின்னா செடியே வைக்க வேண்டாங்க. அப்புறம் அது நம்ம என்ன மிஸ்டேக்குன்றோம்னா அந்த வித்து சரியில்லை, செடி சரியில்லை, செடி கொடுத்தவங்க சரியில்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிடுவோம். இதுதான் காரணம். இது பாருங்கள், பூரா மதுராவே இருக்குது. இந்த குழி நல்லா காமிங்க பாலு. எல்லா குழியுமே எடுத்துகிட்டு வாங்க. இங்கே நடங்க, அப்படியே எல்லா குழியுமே எடுப்போம். ஒரு 5-6 குழி எடுத்தால் தானே இதனுடைய தன்மை தெரியும். இது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த குழியிலையெல்லாம் மேலே இருந்தால் வந்து இந்த சுண்ணாம்பாட்டாக கலந்த மண் வருதுங்க. இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த குழி வந்து 7 அடி இருக்குங்க. கீழே 3 அடிக்கு மட்டை போடுவோம். இந்த தேங்காய் உரி மட்டை போட்டு அதுக்கு மேலே இதே மண்ணையும் எருவையும் பாதி 50-50% ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டு குழியை வந்து நப்பிடுவோம். மேலே 1 அடி கேப்பு நிறுத்துவோம். அப்புறம் செடியை நட்டோம்னா அது தண்ணி விடுறதுக்கு உண்டான பாத்தியே அது இருந்துக்கு. இது உங்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இதனுடைய ரிசல்ட் எடுத்து போடுறேங்க. இது திருப்பூர் காவலிபாளையத்தில் இருக்குது இந்த லேண்டு நண்பருது.
நான் சொல்லித்தான் குழி எடுத்தாங்க. அப்படியே நட்டுவிட்டா வருமானாங்க, இங்கே வராதுங்க அப்படின்னு சொன்னதுனால எல்லாத்துக்குமே குழி எடுத்து மட்டை 2 லோடு கொண்டு வந்து வச்சுருக்குது. இதை போட போகிறோம். இப்படி நீங்களும் போட்டு வச்சிங்கன்னா மட்டும்தான் ரிசல்ட் வருமுங்க, இல்லைன்னா வரவே வராது. நீங்கள் வந்து அப்படி நான் சொல்கிறது சந்தேகமாக இருந்ததுன்னா ஜேசிபி விட்டு உங்கள் காட்டிலேயே வந்து குழி எடுங்க. குழி எடுத்து மேல் மண்ணையும் எடுத்துக்கங்க, கீழே 3 அடி கீழே வர்ற மண்ணையுமே எடுத்துக்கங்க. ரெண்டையும் கொண்டு போய் டெஸ்ட்டுக்கு கொடுங்க, உங்களுக்கே தெரியும். அவங்க சொல்லுவாங்க அதனுடைய பிஹெச் எவ்வளவு, இதனுடைய பிஹெச் எவ்வளவுன்னு. அதனால் காடு உருவாக்கணும்னு நினச்சா இதை தவிர வேறு வழியே இல்லை. இப்படி பார்த்து பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.